Hi, hello, welcome back to Aakash interiors. இன்றைக்கி ஒரு 3 BHK house இன்டீரியர்ஸோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் தான் இருக்குது. இது அகிலா ஹைட்ஸ்ன்ற ப்ராஜெக்டோட நேம். இது நம்ம இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே ஒரு டிவி யூனிட்டு தான் இருக்குது. இது 6x2ல் தான் இருக்குது. இந்த கிளைண்ட் வந்து சிம்பிள் டிசைனாக போதும், இந்த பேஸ் யூனிட் மட்டும் போதும். சென்டரில் வந்து கிளாஸ் டோரோட போட்டிருக்கோம். ஸோ இதுதான் வந்து லிவிங் ஹாலில் இருக்கிற டிவி யூனிட்டோட டிசைன் இது. அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா modular kitchen, completely modular kitchen இருக்குது. ஹேஷ் கலர்லேயே பண்ணியிருக்கோம், மேட் ஃபினிஷ்லேயே இருக்குது. ஸோ இதில் வந்து பேஸ் யூனிட் அண்ட் வால் யூனிட்டோடு இருக்குது. வால் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோடு இருக்குது. பேஸ் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா 3 ட்ராயர்ஸ் இருக்குது. அதில் வந்து எஸ்எஸ்ல பேஸ்கெட் இருக்குது. மேலே கட்லரி ட்ரே, மிடில் வந்து plain basket and plate basket. So இதுதான் வந்து கிச்சனில் இருக்கிற அக்சசரிஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வாஷிங் மிஷினுக்கோட ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஓப்பன் ஷெல்ஃபோட ஒன்று இருக்குது. வால் யூனிட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோட கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து சிம்னிக்காக ஸ்பேஸ் விட்டுருக்கு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ், மேலே வந்து ஒரு இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸில் நம்ம வென்டிலேஷன் கிரில் பண்ணியிருக்கோம். எஸ்எஸ் ஃபினிஷில் இருக்கும், அங்கேயும் இருக்கும். சிலிண்டருக்கு அண்டு சிங்க்குக்கு வென்டிலேஷன் கிரில்லும் கொடுத்துருப்போம். இது கஸ்டமர் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணித்தரோம். இதுலேருந்து வெளியில் வந்ததும் 3 பெட்ரூமோடது இருக்குது ஸ்பேஸு. அதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியாவில் ஃபஸ்ட்டு வந்து பூஜா யூனிட் இருக்குது, வித் பெல் கட்டிங்கோடு இருக்குது. பூஜா டோரு அண்டு மேலே லாஃப்ட் டோரு வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோடு இருக்குது. இது வந்து பூஜா பெல் டோரோடு இருக்குது. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. ஃபஸ்ட்டு பெட்ரூமில் வந்து 2 டோர் வார்ட்ரோப் கபோர்டு, மேலே வந்து ஒரு மிரரும் கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டு ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோடு இருக்குது. இன்னரில் பார்த்தீங்கன்னா 2 ஹரிசாண்டல் ஷெல்ஃபு, மிடில் வந்து ஒரு ட்ராயரோட வித் ட்ராயர் வந்து லாக் அண்ட் கீயோடு இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமில் பண்ணியிருக்கிற இன்டீரியர் வுட் ஒர்க்கு. ஸோ இங்கே வந்து அதுக்கு உண்டான ஸ்பேஸ் இருக்குது. வார்ட்ரோபுக்காக ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. அந்த ஸ்பேஸில் வந்து நம்ம வார்ட்ரோபு பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். நேராக பார்க்குறீங்களே, இது master bedroom. 3 door wardrobe cupboard. இதுலேயும் வந்து மிரர் இருக்குது. உள்ளே வந்து ஹரிசாண்டலாக 2 ஷெல்ஃபு, சென்டரில் வந்து ட்ராயர்ஸ், மூணுத்துலேயுமே வந்து 3 டோர்லேயும் ட்ராயர்ஸ் இருக்குது. மேலே வந்து லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். இது செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்க. இதுலேருந்து தேர்ட் பெட்ரூமில் போனோம்னா வெளியில் போயிட்டு லெஃப்டில் திரும்பினே தேர்ட் பெட்ரூம் தான் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா 2 டோர் வார்ட்ரோப் கபோர்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபேக்ட்ரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா இந்த மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் சைட்டில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக கோடு கொடுத்துருவோம். நம்ம ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 per square feet for frame with shutters மட்டும். ஸோ பாக்ஸ் டைப்பாக இருந்ததுன்னா பிடபிள்யூஆர் ப்ளைவுட், வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட்டில் கிச்சனுக்கு பண்ணோம்னா 1200. வார்ட்ரோப் கபோர்டு வந்து 950 per square feet rate. இதுதான் நம்மளோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.